யாராவது உங்களிடம் சண்டையிடுவதையே வழக்கமாக கொண்டிருந்தால், அப்படிப்பட்ட மனிதர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி ஒரு துறவியின் கதை மூலம் அறிந்து கொள்ளலாம். ஒரு ஊரில் கடுமையாக கோபப்படும் மனிதர் இருந்தார். கோபம் ஏற்படும் போதெல்லாம் கற்களை எடுத்து வீசுவதும், தகாத வார்த்தைகளினால் மற்றவர்களை பேசுவதும், சண்டையிடுவதுமாக இருந்தார். பலர் அவரால் துன்பப்பட்டார்கள். அவருடைய தீய செயல்களை பார்த்து யாரும் அவரிடம் வருவதற்கு பயந்தார்கள். ஒரு நாள் அந்த வழியே வந்த சீடன் ஒருவன் நடந்தவற்றை கவனித்து அவனை ஆசிரமத்திலுள்ள ஒரு ஜென் துறவியிடம் அழைத்துச் சென்றான். ஐயா, நான் வரும் வழியில் இவன் மற்றவர்களை கற்களால் தாக்கிக் கொண்டிருந்தான். இவனுடைய கோபத்தால் அனைவரையும் காயப்படுத்துகிறான். இதனை பார்த்து வேதனை அடைந்த நான் உங்களிடம் அவனை அழைத்து வந்தேன். உதவி செய்யுங்கள் என்றான். இதை கேட்ட துறவி அவனிடம், இவனுக்கு சாப்பாடு கொடுங்கள், தண்ணீர் கொடுங்கள். ஆனால் யாரும் இவனிடம் பேச வேண்டாம். இவன் கூச்சலிட்டாலும் யாரும் பதில் சொல்லாமல் தனியாக அவனை விட்டுவிடுங்கள் என்றார். அதேபோல் யாரும் அவனை கவனிக்காமல் அவர்கள் வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். சிறிது நேரத்தில் அவன் கூச்சலிட ஆரம்பித்தான். கற்களை எடுத்து வீசத் தொடங்கினான். ஆனால் யாரும் அவனுக்கு மறுமொழி கொடுக்காமல் அவர்கள் வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். இதை கவனித்த அவன் யாரும் தன்னிடம் எதிர்வினை ஆற்றுவதற்கு தயாராக இல்லை என்பதை அறிந்ததினால் உடனே அந்த இடத்தை விட்டு எழுந்து ஆசிரமத்தில் உள்ள துறவியை சந்தித்து, ஐயா, எனக்கு தியானம் செய்ய கற்றுத்தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டான். நம்முடைய வாழ்க்கையில் யாராவது உங்களை புரிந்து கொள்ளாமல் சண்டையிடுவதையே நோக்கமாக கொண்டிருந்தால் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு பதில் சொல்லி உங்கள் ஆற்றலை அழிக்காதீர்கள். சண்டையிடும் மனிதர்களை கண்டுகொள்ளாமல் விடுவதற்கு மனதை பக்குவப்படுத்துங்கள். கூச்சலிடும் மக்கள் பற்றிய நினைவுகளை தூரமாக வைத்துவிட்டு நிகழ்காலத்தில் வாழத் தொடங்குங்கள். உங்களை பற்றியும் உங்களை எப்படி அடக்குவது என்பதை பற்றியும் சிந்திப்பதினால் நிம்மதி பெருகும் என்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். மனிதர்கள் பலரை துரோகிகளாகவும் எதிரிகளாகவும் பகைவர்களாகவும் சித்தரித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் உலகத்திலேயே நமக்கு மேலான எதிரி நம்முடைய எண்ணங்கள் என்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மையை அறிந்து கொள்ளும் நாட்களில் நமக்கு பகைவர்கள் இருப்பதில்லை. உலகத்தை அடக்க நினைப்பதை விட தன்னை அடக்குவது சிறந்தது என்ற இறைவனுடைய வார்த்தைகளை மனதில் வைத்து மற்றவர்களை அவமானப்படுத்துவதையும் அடக்குவதையும் பற்றி சிந்திக்காமல் உங்கள் மனதை எப்படி அடக்கலாம் என்று சிந்தியுங்கள். அப்போது உங்களிடம் சண்டையிடும் மனிதர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஞானம் பிறப்பதை நீங்கள் காணலாம்.
பிடிக்காத விஷயங்களை மாற்ற முயற்சிக்காமல் அவற்றை எப்படி கடந்து செல்லலாம் என்று சிந்திப்பதில் மனதை செலுத்துங்கள். இந்த உலகில் யாரும் நமக்கு பகைவர்கள் அல்ல. பகைவர்களையும் எதிரிகளையும் நம்முடைய எண்ணங்களே உருவாக்குகின்றன என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.